வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான புத்தகம். தொழில் முனைவோர் PeterThiel எழுதின Zero to One. நம்ம பிசினஸ் பத்தி நினைச்சிட்டு இருக்கிறத அப்படியே தலைகீழா மாத்துற சில ஐடியாஸ் இதுல இருக்கு. வாங்க, அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே ஸ்கூல்ல இருந்து என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க? போட்டி இருந்தாதான் நல்லது, அதுதான் ஒரு மார்க்கெட்டை ஹெல்தியா வச்சுக்கும், பிசினஸ வளர்க்கும். இப்படிதானே நம்ம எல்லாரும் நம்பிட்டு இருக்கோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நம்ம பலம்னு நினைக்கிற இந்த போட்டியே ஒரு பெரிய ட்ராப்பா இருந்தா என்ன ஆகும்? வாங்க, இந்த வித்தியாசமான யோசனை எங்கிருந்து வருதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல அந்த Zero to One ஐடியாவோட அடிப்படை என்னன்னு புரிஞ்சுக்கலாம்.
இங்க ரெண்டு விதமான முன்னேற்றம் இருக்கு. ஒன்னு கிடைமட்ட முன்னேற்றம், அதாவது ஒன்னுல இருந்து என் வரைக்கும் போறது. இது எப்படின்னா ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயத்த அப்படியே காப்பி பண்றது. ஒருத்தர் ஒரு கடை திறந்தா அதே மாதிரி நூறு கடை திறக்கிறது. இன்னொன்னு தான் செங்குத்து முன்னேற்றம், அதாவது ஜீரோல இருந்து ஒன்னுக்கு போறது. இதுதான் புதுசா ஒன்ன உருவாக்குறது, யாருமே யோசிக்காத ஒரு விஷயத்த முத முறையா கொண்டு வர்றது. உண்மையான மதிப்பு இங்க தான் உருவாகுது.
சரி, அப்ப போட்டி எப்படி லாபத்தையே இல்லாம பண்ணுது, அதையும் பார்க்கலாம். போட்டிங்கிறது என்ன? ஒரே மாதிரி பொருட்களை விக்கிற பல கம்பெனிங்க ஒரே கஸ்டமருக்காக சண்டை போடுறது தானே. இது ஒரு முடிவே இல்லாத போராட்டத்துக்கு இழுத்துட்டு போகும். கடைசில லாபம் சம்பாதிக்கிறது முக்கியம் இல்ல, இந்த மார்க்கெட்ல உயிரோட இருந்தா போதுங்கிற நிலைமைக்கு வந்துருவாங்க.
நீங்களே பாருங்க, விலை குறைவ ஆரம்பிக்கும், லாபம் கொஞ்சம் கொஞ்சமா கரையும், எல்லா ப்ராடக்டும் பார்க்க ஒரே மாதிரி ஆயிடும். புதுசா எதையும் யோசிக்க மாட்டாங்க. எல்லாரும் ஒரே கேக்க சின்ன சின்ன துண்டா பிச்சு சாப்பிட சண்டை போடுவாங்க. நம்ம டெலிகாம் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கோங்களேன், எவ்ளோ கம்பெனிங்க ஒருத்தர் ஒருத்தர் ஜெயிக்க விலைய குறைச்சிட்டே இருப்பாங்க. கடைசியில அவங்க சம்பாதிக்கிற மொத்த லாபமும் சிதறி போயிடும். அதனால ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, போட்டி மதிப்பை உருவாக்குறது இல்ல, இருக்கிற மதிப்பையும் அழிச்சிடுது.
அப்போ போட்டி தான் வில்லனா, ஹீரோ யாரு? எது நம்ம இலக்கா இருக்கணும்? பதில் கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கலாம். அதுதான் மோனோபாலி, அதாவது ஏகபோகம்.
ஆமா, இங்க ஏகபோகம்னா மத்தவங்கள நசுக்கிட்டு வர்றதில்ல. இது ஆக்கப்பூர்வமான ஏகபோகம். அதாவது நீங்க செய்யற வேலையில நீங்க அவ்ளோ நல்லா இருக்கணும், உங்களுக்கு பதிலா வேற ஒரு கம்பெனியை யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கணும். நீங்களே ஒரு புது மார்க்கெட்டை உருவாக்கி அதுக்கு ராஜாவா இருக்கணும். சில உதாரணங்களை பார்த்தா இன்னும் நல்லா புரியும். கூகுள் எடுத்துக்கோங்க. வேற சர்ச் என்ஜின்ஸ் இருந்தாலும் சர்ச்னாலே நமக்கு கூகுள் தானே. அதே மாதிரி தான் மைக்ரோசாஃப்ட். பல வருஷமா ஆபரேட்டிங் சிஸ்டம் மார்க்கெட்ல அவங்க தான் கிங். ஃபேஸ்புக் கூட அப்படிதான். அவங்க உருவாக்கின அந்த சோஷியல் நெட்வொர்க்கிங்ல அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்ல. இவங்க எல்லாரும் எப்படி ஜெயிச்சாங்கன்னா, அவங்க அவங்க ஃபீல்டுல அவங்க தான் டிஃபால்ட் சாய்ஸா ஆனாங்க. அதுதான் அவங்கள ஏகபோகமா மாத்துச்சு.
ஓகே, இதெல்லாம் பெரிய கம்பெனிங்க. ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் எப்படி இந்த நிலையை அடையிறது? அதுக்கு ஒரு சூப்பர் ஸ்ட்ராட்டஜி இருக்கு. முதல்ல ரொம்ப சின்னதா யோசிக்கணும். ஸ்ட்ராட்டஜி ரொம்ப சிம்பிள். ஒரு பெரிய மார்க்கெட்ல ஒரு பர்சன்ட் ஷேர் பிடிக்கிறதுக்கு பதிலா ஒரு குட்டி மார்க்கெட்டை டார்கெட் பண்ணி அதுல நூறு பர்சன்ட் ஷேரையும் நீங்களே கைப்பற்றுங்க.
இதுக்கு ஒரு பிரமாதமான உதாரணம் அமேசான். அவங்க முதல்ல என்ன பண்ணாங்க? ஆன்லைன்ல புத்தகங்கள் மட்டும் விற்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு சின்ன மார்க்கெட்டை குறி வச்சாங்க. அடுத்து இன்டர்நெட்ல புத்தகங்களை வித்து அதை ஷிப் பண்றதுல அந்த பெரிய சிக்கலை தீர்த்தாங்க. இதுல அவங்க மாஸ்டர் ஆனாங்க. சீக்கிரமே ஆன்லைன் புத்தக விற்பனையில அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்ல. அந்த இடத்துல அவங்க ராஜாவா ஆனாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பலத்தை வச்சு மத்த எல்லா பொருட்களையும் விற்க ஆரம்பிச்சாங்க. பாத்தீங்களா, அவங்க எடுத்த எடுப்பிலேயே எல்லா பொருட்களும் விற்கும் கடை ஆக முயற்சி பண்ணல. பேபாலும் கிட்டத்தட்ட இதே கதை தான். அவங்க எடுத்த உடனே உலகத்தோட மொத்த பேமெண்ட் சிஸ்டத்தையும் மாத்த போறேன்னு சொல்லல. அவங்க முதல்ல டார்கெட் பண்ணது ஈபே வாடிக்கையாளர்களை. அப்போ ஆன்லைன்ல பணம் அனுப்புறதுல நம்பிக்கை இல்லாம செக் மூலமா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பெரிய பிரச்சனைய பேபால் தீர்த்து வச்சது. ஈபேல இருக்கிற அந்த குறிப்பிட்ட யூசர்ஸ் மத்தியில அவங்க தான் நம்பர் ஒன் பேமெண்ட் சிஸ்டம் ஆனாங்க. அந்த இடத்துல கிடைச்ச ஆதிக்கத்தை வச்சுதான் படிப்படியா வளர்ந்து இன்னைக்கு ஒரு குளோபல் பேமெண்ட் சிஸ்டமா இருக்காங்க. சரி, இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். புதுசா ஏதாவது உருவாக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதுல இருந்து என்ன முக்கியமான பாடம் இருக்கு?
Zero to One நமக்கு சொல்ற முக்கியமான பாடம் இதுதான். உங்க போட்டியாளர்களை பத்தி யோசிக்கிறத நிறுத்துங்க. புதுசா உருவாக்குறத பத்தி யோசிக்க ஆரம்பிங்க. உங்க இலக்கு மத்தவங்கள விட பெட்டரா இருக்கிறது இல்ல, மத்தவங்கள விட வித்தியாசமா இருக்கிறது தான்.
PeterThiel ஒரு கேள்வி கேக்குறாரு. என்ன முக்கியமான உண்மையில ரொம்ப கம்மியான பேர் மட்டும்தான் உங்க கூட ஒத்துக்கிறாங்க? இந்த கேள்விக்கான உங்க பதில்ல தான் ஒரு மிகப்பெரிய பிசினஸ்க்கான விதை ஒளிஞ்சிருக்குன்னு அவர் நம்புறார். யோசிச்சு பாருங்க, உங்க பதில் என்ன?